வாழ்க வளமுடன். இப்போ வந்து சளி, இருமல், தும்மல் இந்த பனி நேரத்துக்கு, அதாவது நெஞ்சு சளி, மூக்கு கரகரன்னு அறுக்குது பார்த்தீங்களா, அது புரடியில் தேங்கியிருக்கிற சளி, மண்டையில் தேங்கியிருக்கிற சளி, இதையெல்லாம் எப்படி குணப்படுத்தலாம், அதுக்கு என்ன மாதிரி மூலிகை சேர்த்து ஒரு எண்ணெய் தயாரிக்கலாம் அப்படின்னு பார்ப்போம் வாங்க.
தண்டு கீழே போக போகிறோம். அது வேர்லேருந்து எல்லாமே மருத்துவம் தான்.
இந்த தானே, இந்த வெள்ளை தண்டு தானே?
ஆ.
இதுதாங்க அந்த மூலிகை. இதுக்கு பேர் வந்து ஆதண்ட இலைன்னு சொல்கிறது.
இது பார்த்தீங்கன்னா.
ஆடி மாதம் இதில் வந்து இதில் காய் காய்க்கும், நல்லா அப்படியே விளாங்கா விளாங்கா மாதிரி இருக்கும். ஆனால் பச்சை கலராக இருக்கும். இந்த காயை வந்து அமாவாசை, ஆடி அமாவாசை அன்னைக்கு பயன்படுத்தணும்னா ரொம்ப ரொம்ப நல்லது, குடும்பத்துக்கு நல்லது. இந்த ஆதண்டை இலையை நல்லா சுத்தமாக கழுவணும். கழுவி முன்ன பின்னெல்லாம் பார்த்து கழுவணும். அப்போ தான் அதில் உள்ள பூச்சியெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த 3-4 நட கழுவணும். கழுவி அதை இருத்து அந்த தண்ணியை ஒட்ட இருத்து விட்டு இன்னும் ஒரு பாத்திரத்தில் வச்சு லேசாக உணர வைக்கணும். உணர வச்சோம்னா அந்த தண்ணியெல்லாம் சுத்தமாக வடிஞ்சிரும். இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி போட்டு மிக்சியில் தண்ணி தேவைப்பட்டால் ஊற்றிக்கலாம். அதாவது ரொம்ப பின்னலாக இருந்துச்சுன்னா தேவைப்பட்டால் லேசாக தெளித்து நல்லா மை மாதிரி அரைக்கணும்.
இல்லை, இருக்கும் இலையில பின்னாடி இருக்குல்ல.
அரைச்சி ஒரு காட்டன் துணியில் அள்ளி போட்டு புழிஞ்சி நல்லா அதில் உள்ள சாறு பூரா ஒட்ட புழிஞ்சிடணும். புழிஞ்சி அந்த 1 லிட்ரு சாருக்கு எடுத்து வச்சுக்கணும். அந்த அளவுக்கு எடுத்து வச்சுக்கணும். நம்ம விறகடுப்பில் கடாயை நல்லா சூடுபடுத்திக்கிட்டு அதுக்கு பிறகு அது சூடு ஆனதுக்கு பிறகு 3 லிட்ரு மரசுக்கு எண்ணெய் ஊற்றணும். நல்லெண்ணெய் 3 லிட்டரும் மரசுக்கு எண்ணெயாக இருக்கணும், நல்லெண்ணெயாக ஊற்றணும்.
முதல்ல என்னன்னு டிஃப்ரெண்ட் தெரியாமல் தெரியும். மெது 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 ஊற்று.
அந்த ஊத்துறதுல அப்படியே ஊற்றணும்.
மெதுவா பைய பைய ஊற்றணும்.
இந்த எண்ணெய் சூடு ஆகிறதுக்குள்ளே நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை வந்து அதில் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து ஊற்றிட்டோம். இப்போ தொடர்ந்து அதை வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அது ஏன்னா பொங்கி பொங்கி வரும். இப்போ ஓரளவுக்கு எண்ணெய் காஞ்சிட்டு பார்த்திங்கன்னா நல்லா பச்சை கலராக இருக்கும் இந்த எண்ணெய்.
ஆள் தெரியக்கூடாது.
இந்த எண்ணெய் பயன்படுத்துறதுனால நெஞ்சு சளி, இருமல், தும்மல் எல்லாம் சரியாகும். வாரத்தில் 2 நாள் தேய்ச்சி நல்லா தலையில் தேய்ச்சி ஒரு அரை மணி நேரம் வச்சுருந்து குளித்து வந்தோம்னா உடல் சூட்டை தணிக்கும், கண்ணுக்கு நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். நீங்களும் இதை பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்தி பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த எண்ணெய் வேணும்னா எங்கள் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள், நான் அம்மா உடனே அனுப்புகிறேன்.